ஹாய் குடேஸ், இன்னைக்கு 70 நொடி ஸ்டோரியில் ஞானகுரு. ஒரு காட்டில் சிங்கம், கரடி, நரின்னு மூணு நல்ல நண்பர்களாக வாழ்ந்துட்டு வருது. வேட்டையாட ஒன்றா தான் போகும். வழக்கம் போல் ஒரு நாள் மூணு வேட்டையாட கிளம்புது. கிடைக்கிற இரையில இன்னைக்கு நம்ம மூணு பேரும் சமமாக பங்கு போட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுது. பாதையில் ஒரு மான் குறுக்கிடுது. சிங்கம் ஒரே அடி தான் அதை அடித்து வீழ்த்துது. இந்த மானை பங்கு போட்டு கொடு அப்படின்னு கரடிக்கு உத்தரவிடுது. கரடி ரொம்ப சிரமப்பட்டு அந்த மானை மூணு பங்காக பிரிக்குது. இதோ பங்குகள் தயார் அப்படின்னு சொல்லுது. அதை பார்த்ததுமே சிங்கத்துக்கு ஒரே கோபம். சமமா? எது சமம்? யாருக்கு யார் சமம் அப்படின்னு கேட்டு கரடி மேலே பாஞ்சு கொதறியது சிங்கம். ராஜ மரியாதை தெரியாத உனக்கெல்லாம் இதுதான் கதி அப்படின்னு சிங்கம் சொல்லுது. இதை பங்கு போடு அப்படின்னு நரி கிட்ட சிங்கம் கட்டளையிடுது. நரி ரொம்பலாம் சிரமப்படலை. எல்லா பங்கையும் சிங்கத்துக்கு முன்னாடியே குவிச்சிட்டு தான் முன்னாடி ஒரு சின்ன துண்டை மட்டும் வச்சுட்டு இதோ பங்குகள் பிரிக்கப்பட்டது அப்படின்னு நரி சொல்லுது. இதை பார்த்ததுமே சிங்கத்துக்கு ஒரே சந்தோஷம். சபாஸ் நரியே, உன் புத்திசாலித்தனத்தை நான் பாராட்டுறேன். என்ன பணிவு, ராஜ மரியாதைனா என்னன்னு உனக்கு தான் தெரிஞ்சிருக்கு. நீ புத்திசாலிடா, இதெல்லாம் எங்கேருந்து கத்துக்கிற அப்படின்னு சிங்கம் கேட்குது. நரி ரொம்ப பணிவோட, பிறந்ததுல இருந்தெல்லாம் புத்திசாலி இல்லை, திடீர்னு தான் புத்திசாலியானே அப்படின்னு நரி சொல்லுது. அது எப்படி திடீர்னு புத்திசாலியானே அப்படின்னு சிங்கம் கேட்குது. இந்த செத்து கிடக்கே இந்த கரடி தான் என்னோட ஞான குரு அப்படின்னு நரி சொல்லுது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்னா, முட்டாள்கள் கிட்ட முட்டாளாகவே நடிக்கிறதா நமக்கு நல்லது. ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.